இங்கே ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் தண்ணி அதிகமாக கிடைக்காது. இல்லை
கைத்தால் போஸ்ட்டில் பிடிச்சி கட்டியிருக்கிறாங்க கரண்ட் ஒயரை கீழே.
இவ்வளோ க்ளீனாக வந்து எங்கேயுமே வந்து தண்ணியை பார்க்கல. அது இப்படி மீன். Hello viewers, welcome to Nithu Vlogs. So இந்த வீடியோவில் நாங்கள் குறிப்பாக எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பிடிக்கிற கடற்கரை வந்து நிறைய இருக்குது. ஆனால் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களுக்கே அதிகமாக தெரியாத மீன்பிடி நடவடிக்கைகள் நடக்கக்கூடிய கடற்கரைகள் வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு கடற்கரைக்குள்ளே தான் வந்து நிற்கிறோம். இது நான் வந்து இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் வந்து நிற்கிறேன். ஸோ நீங்களும் வந்து யாராவது இதுக்கு ஏற்கனவே வந்துருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் தண்ணி அதிகமாக கிடைக்காது, எல்லா இடங்கள்லையுமே கிடைக்காது, கடைகளும் வந்து சரியான குறைவு. ஸோ இங்கே வந்து ஒரு கேம்பவுண்டில் வந்து முன்னுக்கு தண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த தண்ணி எடுத்துகிட்டு தான் வர்றாக்கள் எல்லாருமே வந்து வேலையில் அந்த போட்டு மீன் பிடிக்க போகிறவங்க எல்லாருமே வந்து தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
இந்த கடற்கரை வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் அராலியில் வந்து அராலி கடற்கரை அராலியில் வந்து மீன் பிடிக்கிற ஒரு கடைசி இடம் ஒன்று இருக்குது. இது அராலிக்கு உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் கடைசியாக வந்து புன்னாலை கட்டுவன் இல்லை குறிகட்டுவானுக்கு போகிற ரோட்டுக்கு திரும்பாமல் அப்படியே நேராக வந்து இருக்கிற முன்னுக்கு இருக்கிற சந்தியை காட்டுறேன்னு அந்த சந்தியில் வந்து நேராக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கடலுக்கு வரலாம். ஸோ கீழே தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. இவ்வளோ க்ளீனாக வந்து எங்கேயுமே வந்து தண்ணியை பார்க்கல. அது இப்படி மீன் பிடிக்கிற கடற்கரையில் இப்படி நல்ல நீட்டாக இருக்கா தண்ணியாக. இங்கே தெளிஞ்சு போய் நல்ல நீட்டாக கீழே இருக்கிற இதெல்லாம் வந்து அவ்வளோ நீட்டாக தெரியுது. அதில் நாங்கள் நிற்கக்குள்ளே ரெண்டு பேர் வந்து படகு எடுத்துக்கொண்டு உள்ளுக்கு போய் நான் மீன் பிடிக்க. பட் கேட்டு அவங்களோட போயிருக்கலாம், கொஞ்சம் டைம் ஆச்சு, அவங்க நேரத்துக்கே உள்ளுக்கு போயிட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு கடற்கரைகளுமே வந்து நிறைய போட் வந்து நிற்கிது. ஸோ மாலை நேரம் எப்படின்னு ஒரு 4 மணியில் நிற்கிறோம், எப்படியும் ஒரு 6 மணி அந்த டைமில் வந்து நான் நினைக்கிறேன் நிறைய பேர் வருவினோம். இல்லாட்டி விடிய வந்து நிறைய பேர் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ வந்து நிற்கிற டைம் பார்த்திங்கன்னா 3:30 கிட்டே ஆகுது இப்போ நேரம். ஸோ அங்கங்கே வந்து நிறைய பழைய படகுகள் வந்து பழைய கால இந்த ஃபுல்லாக என்னென்னு சொல்கிறது பழுதடைந்து போயிருக்கிற மாதிரி நிறைய படகுகள் வந்து இருக்குது. ஆனால் அதுலேயும் வந்து மீன்பிடி நடவடிக்கைகள் வந்து நடந்து தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் அதில் எல்லாம் வந்து இந்த மீன் பிடிக்க போகிற இன்ஜின் வந்து அதில் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இந்த ரோட்டுகளும் வந்து ரொம்ப காலத்துக்கு முதல் போட்ட ரோட்டுகள் போல இருக்கு. அங்கே இங்கே வந்து உடைஞ்சி தான் இருக்குது. ஸோ அதை விட ரெண்டு பக்கம் வந்து கடல் தண்ணின்றதால் அரிச்சு கொண்டு போயிட்டு பழுதாக இருக்கும் இந்த ரோட்டுகளும். ஸோ பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாவிக்க முடியாத போட்டுகள்லாம் அப்படியே பிரட்டி விட்டுருக்குறாங்க. ஸோ இந்த 3 போட்டுக்கிட்டே நிற்கிது, அப்படி போல 3-4 போட்டுக்கிட்டே நிற்கிது பழைய போட்டுகள். ஸோ அப்படியே வந்து இதால் நேராக வந்து அங்கால போக முடியாது. என்னென்னு சொன்னால் அதில் வந்து கடைசியாக ஆமையோட கேம்ப் இருக்குது. அதால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இது ஒரு தீவக பகுதி மாதிரி. அதால் தான் வந்து இங்கால இப்படியான பெரிய வெட்ட வழி பிரதேசங்கள் எல்லாம் இங்கால இருக்குது. ஸோ எங்களை ஒரு மீன்பிடி நடவடிக்கை நடக்கிற கடலும் இருக்குது. பட் சில இடங்களில் வந்து கடலோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே நிறைய வீடுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே வந்து பெரிய வெளிகள் இருக்குது. ஸோ எங்கால போனீங்கன்னு சொன்னால் அப்படியே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகலாம்.
ஸோ அந்த சந்தியை நான் காட்டுறேன். அந்த போட் வந்து போட்டுருக்காங்க எந்தெந்த இடத்துக்கு போகுதுன்னு சொல்லி. அங்கெல்லாம் வந்து ஆர்மி கேம்ப் தானே இருக்குது உள்ளுக்குள்ளே. ஸோ அவங்களோட ஒரு தண்ணி இதில் தான் நாங்களும் தண்ணி குடிச்சிட்டு வந்து நாங்கள் வரைக்கல. கரண்ட் கம்பி எல்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இதெல்லாம் போஸ்டெல்லாம் உடைஞ்சு விழுந்துட்டுன்னு நினைக்கிறேன். கரண்டெல்லாம் கீழால் போய்க்கொண்டு இருக்குது. சின்ன சின்ன செடிகளுக்களால் வந்து கீழால் கரண்ட் பயர் போய்க்கொண்டு அதே வந்து பாருங்க, கைத்தால் போஸ்ட்டில் பிடிச்சி கட்டியிருக்கிறாங்க கரண்ட் வயரை கீழால். இதெல்லாம் ஆர்மி டேயாக தான் இருக்கும், நேவி டேயாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆர்மி இல்லை, நேவிக்காரங்க தான் இதுக்குள்ளே இருக்கிறவங்க. கடற்கரையில் வந்து அவங்களாம் இருக்கிறது. அதுலேயும் வந்து நாங்கள் தண்ணி எடுத்து குடித்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு நேவி அவங்களுடைய ஒரு கேன்டீன் தான் இருக்குது. ஸோ அது ஓப்பன் பண்ணுறதுக்கு தெரியல இப்போ. ஸோ இந்த சந்தியெல்லாம் உள்ளுக்குள்ளே வந்து வந்து நாங்கள் இதுதான் அந்த சந்தி. இந்த சந்தியால் வந்து நாங்கள் நேராக அப்படியே போனால் இந்த கடலுக்கு போகலாம். ஸோ இங்கால வந்து யாழ்ப்பாணம் போகலாம். இங்கால அப்படியே போனீங்கன்னு சொன்னால் வட்டுக்கோட்டை பள்ளிக்கூடம் ஜஃப்னா காலேஜுக்கிட்ட அப்படியே நேராக போனால் இந்த ரோடு வந்து போகுது. ஸோ இங்கால வந்து ஆமிக்காரங்களுடைய அந்த கேன்டீன் ஒன்று இருக்குது. ஸோ அவங்க தான் அந்த தண்ணியும் வச்சுருக்காங்க. தான் அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த போட்டு இங்கால வந்து குறிகட்டுவானுக்கு ஒன்று வந்து வழக்கையாக இருக்கும்போது குறிகட்டுவான்னு சொன்னால் நயினாதீவு போகிற ரோட்டுக்கு, மற்றது வந்து வழக்கையாருன்னு சொன்னால் இங்கால யாழ்ப்பாணத்துக்கு போகிற ரோட்டுக்கு வந்து போய் ஏறுது அப்படியோ. ஸோ இதால் வந்து குறிகட்டுவானம் போகிறது வந்து தூரம் குறைவு வந்து நினைக்கிறேன் யாழ்ப்பாணம் போய் போகிறத விட. இங்கால வந்து கூடுதலாக தீபக பகுதிகள் அப்படி இருந்தாலுமே வந்து இங்கால இருக்கிற நிறைய வயல்வெளிகளை தாண்டி தான் அந்த கடற்கரைகளுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நிறைய இடங்கள் வந்து அப்படியே பச்சை பசேலன்னு இருக்கும். இப்படியே வந்து நேராக அப்படியோ இந்த ரோட்டால் வந்து நேராக போனோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஜஃப்னா காலேஜடிக்கு வந்து யாழ்ப்பாணம் இல்லை வட்டுக்கோட்டை இருக்கக்கூடிய வட்டுக்கோட்டை ஜஃப்னா காலேஜுக்கு வந்து அப்படியே நேராக போகலாம்.